Hello viewers, welcome back to my channel Kalaivani இல்லத்தில். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 2025 ராகுவின் அருளால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீசப்போகின்றதாம். யார் அந்த மூன்று அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் மற்றும் அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ராகுவின் அருளால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீசப்போகின்றது. 2025 ராகுவின் சஞ்சாரத்தால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசப்போகின்றதாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ராகு பகவான் நிழல் கிரகமாகவும் பாவ கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றோம். ஆனால் குரு பகவானை போன்றும் சனி பகவானை போன்றும் ராகு பகவானும் ஒருவருக்கு அளவில்லாத பொன்னையும் பொருளையும் நன்மைகளையும் வழங்குவார். அவர் ஒரு சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுபவர். ராகுவை போன்று கொடுப்பார் இல்லை, கேதுவை போன்று கெடுப்பார் இல்லை என்ற பழமொழியும் உண்டு. ராகு பகவான் நினைத்தால் ஒருவரை குப்பையில் இருந்து கோபுரத்தில் நிறுத்தக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு உண்டு. அந்த வகையில் நவகிரகங்களில் ராகு மற்றும் கேது எப்பொழுதும் வக்ர நிலையில் பின்னோக்கி தான் பயணிப்பார்கள். அந்த வகையில் பார்த்தால் தற்பொழுது ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கின்றார். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் ஒரு ராசியில் 18 மாதங்களுக்கு இருப்பார். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் சனி பகவானின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைய உள்ளார். குறிப்பாக சில ராசிகளுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது. ராகு கும்பராசியில் நுழைவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்படும் என்று சொல்லப்படுகின்றது மற்றும் நீண்ட காலமாக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது ராகு பகவான் சனி பகவானின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைவதால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் நாம் முதலாவதாக பார்க்க இருப்பது மேஷ ராசிக்காரர்கள். அந்த அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். 2025 ராகு பகவானின் சஞ்சாரத்தால் மேஷ ராசியின் 11வது வீட்டிற்கு ராகு பகவான் செல்ல உள்ளார். பூர்வீக சொத்து பிரச்சனை, நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் 2025இல் வெற்றிகரமாக முடிவுக்கு வரும். உங்கள் தொழிலின் முன்னேற்றத்தால் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் அதில் நல்ல வெற்றி கிடைப்பதோடு அதில் நிதி ஆதாயமும் அதிக அளவு கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். ராகு பகவானை போர் கொடுப்பார் யாரும் இல்லை. பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. பங்கு சந்தையில் முதலீடுகளை செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. நிதி நிலை வேகமாக உயரும் என்று சொல்லப்படுகின்றது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்க புதன்கிழமைகளில் கருப்பு எள் விதைகளை தானம் செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசிக்காரர்கள். 2025 ராகு பகவான் கன்னி ராசியில் 6வது வீட்டிற்கு செல்ல உள்ளார். இதனால் அந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் பெறப்போகின்றார்கள். நீண்ட காலமாக அவதிப்பட்டு வந்த ஆரோக்கிய பிரச்சனை 2025 ராகு பகவானின் சஞ்சாரத்தால் அந்த பிரச்சனையில் இருந்து கண்டிப்பாக விடுபெறுவீர்கள். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு கிடைக்கும். பணி புரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் வேலை செய்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் அவர்கள் உங்களை ஏமாற்றலாம். மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்குரிய வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருங்கள். முக்கியமாக உங்களின் செலவுகள் அனைத்தும் இந்த வருடம் குறையும். ஆனால் பண வரவு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நிறைய பணம் சேமிக்க வாய்ப்புள்ளது. சேமிப்பு அதிகரிக்கும். ஏற்கனவே புத்திசாலித்தனமாக முதலீடுகளை செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நவகிரகங்களில் உள்ள ராகு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். 2025 ராகு பகவானின் அருளால் அந்த வகையில் நாம் இறுதியாக பார்க்க இருப்பது தனுசு ராசிக்காரர்கள். ஆம், அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது தனுசு ராசிக்காரர்கள். அந்த அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 அமோகமாக இருக்க போகின்றது என்று சொல்லப்படுகின்றது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. பண பிரச்சனை என்பதே இருக்காது. பண பிரச்சனை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீங்க பட்ட கஷ்டம் அனைத்திற்கும் ஒரு முடிவு கிடைக்கும். உங்கள் காதல் திருமணத்தில் முடியும். தனுசு ராசிக்கு 3வது வீட்டிற்கு ராகு பகவான் செல்ல உள்ளார். இதனால் அந்த ராசிக்காரர்களுக்கு வெற்றியான புதிய கதவுகள் திறக்கப் போகின்றது என்று சொல்லப்படுகின்றது. நீண்ட நாட்களாக முடிக்கவே முடியாது இருந்த வேலைகளையும் வெற்றிகரமாக 2025 ராகு பகவானின் அருளால் சிறப்பாக முடிப்பீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. வேலை தொடர்பான நிறைய பயணங்களை மேற்கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அந்த பயணத்திற்கு நல்ல முடிவு 2025 ராகு பகவானின் அருளால் அடுத்த வருடம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நீங்கள் எடுக்கும் வேலைக்கான பயணத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. முக்கியமாக தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. வியாபாரிகள் வேலையில் கவனம் செலுத்தினால் கண்டிப்பாக நல்ல பலன் பெறுவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. சம்பள உயர்வுடன் நல்ல வேலையும் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று சொல்லப்படுகின்றது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாகவே உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. 2025 ராகு பகவானின் அருளால் இந்த மூன்று ராசிக்காரர்களின் பலன் அனைத்தும் பொது பலனே. அவர்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசா புத்திக்கு ஏற்ப பலன்கள் சிறிது மாறுபடலாம். நான் படித்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.